இன்னைக்கு என் ஒய்ஃப் என்ன செய்ய போறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, எறாவை வச்சு ஒரு டிஷ் பண்ண போறாங்க. ஓகே, நீங்க செய்யுங்க. என்ன செய்ய போறீங்க?
Eral Thokku செய்ய போகிறோம். ஸோ அதுக்கு ஃபஸ்ட்டு வந்து ஒரு 50 ml oil எடுத்துக்கலாம். 2 லவங்கம், ஒரு சின்ன துண்டு பட்டை, ஒரு ஏலக்காய், ஒரு சின்ன சைஸ் வெங்காயத்தை நறுக்கி வச்சுருக்கேன். அதை வந்து இந்த எண்ணெயில் போட்டு ஆட் பண்ணி வறுத்து எடுத்துக்கலாம்.
கூட எங்க கூட இருக்கிறது வந்து தைமூர் இருக்காரு. எவ்வளோ நேரம் ஆச்சு இது?
கரெக்டாக 5 to 10 நிமிஷம். 5 to 10 சொல்லுவீங்க, நீங்கள் 5ஆ 10ஆன்னு கேட்பீங்க.
ஆமாம் ஆமாம், 10 மினிட்ஸ்.
அதுக்கு நான் 10 மினிட்ஸ்ன்னு சொல்லிட்டு முடிச்சிடுவேன்.
எனக்கு மற்ற வேலை இருக்கு. அப்சாவை கூட போகணும்.
ஆனால் மேக்ஸிமம் எறா போட்டுட்டோம்னா நம்மளுக்கு வந்து அரௌண்ட் ஒரு 4 நிமிஷம் தான் விடணும். எறா மோஸ்ட்லி சீக்கிரமாக குக் ஆகிடும். 4 நிமிஷத்துக்கு மேலே போடக்கூடாது. ஓகே,
ஆஷா சைடில் எரியுது ஆஷா.
இந்த மாதிரி வரும்போது நம்ம என்ன பண்ணணும், லைட்டாக பொன்னிறமாக தான் வரணும். அந்த டைமில் ஒரு டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுடணும்.
போட்டலாம்ல பெறாவ? முடிஞ்சிச்சா? போலாமா?
நெக்ஸ்ட் என்ன பண்ணணும்,
இந்த இலை இப்போ அவங்க ஒரு இலை காட்டுவாங்க. அந்த இலை கதையை நான் தனியாக சொல்கிறேன். அந்த இலைக்காக நான் பட்ட பாடு. ஓகே, நீங்கள் போடுங்க.
இது பேண்டன் லீஃப் சரிங்களா, பிரியாணி இலைன்னு சொல்லுவாங்க அதுவும்.
ஆமாம்,
ஓகே, அது கொஞ்சம் போட்டுக்கலாம். அப்புறம் வந்து பாதி தக்காளி தான் போட்டிருக்கேன். முக்கால் வெங்காயம்க்கு பாதி தக்காளி.
வெங்காயம் சைஸ் என்ன?
அது காமிச்சேனே கியூப் மாதிரி. இப்போ இதையும் இது பண்ணிக்கலாம்.
நீங்கள் சத்தமாக பேசிக்கலாம்.
இப்போ இதையும் சார்ட் பண்ணி எடுத்துக்கலாம். ரொம்ப வேர்த்து ஊத்துது.
இதெல்லாம் நாங்கள் கேட்கலையே. சமையல் செய்தால் வேர்க்க தான் செய்யும்.
உப்பு கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கலாம். இந்த தக்காளி கொஞ்சம் நல்லா ஸ்மாஷ் ஆகி வரணும், அது வரைக்கும் தான். அப்புறமா நம்ம எறா போட்டுடலாம் சரிங்களா.
ஆஷா கொத்தமல்லி தட்டா
எடுத்துட்டேன் வச்சு.
வேறு ஹெல்ப் பண்ணுமா?
இல்லை
ஆக்சுவலாக என் ஒய்ஃபை கொடுத்து வச்சிருக்கணும் சொல்கிறத விட நான் கொடுத்து வச்சிருக்கணும் அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்கு. எப்படி இந்த லைனு சமையல்ல இது சொந்தமாக யோசிச்சது. இப்போ உதயமான கவிதை இது.
தக்காளி நல்லா ஸ்மாஷ் ஆகி வந்துருச்சு. இப்போ நம்ம வந்து ½ kg எறா க்ளீன் பண்ணி இந்த மாதிரி க்ளீன் பண்ணி வச்சுருக்கோம். ஸோ இதுவும் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ 2 பிஞ்ச் வந்து மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு வதக்கணும்.
ஃபர்ஸ்ட் கிட்டா
மசாலால வந்து உப்பு போட்டிருக்கோம், மஞ்சத்தூள் போட்டிருக்கோம். சரிங்களா? இப்போ வந்து இது கொஞ்சம் இதாகட்டும், கொஞ்சம் வதங்கி வரட்டும். சரி, இப்போ வந்து கொஞ்சம் எண்ணெயில வந்து எறா வதங்கி வந்துடுச்சு. ஸோ இந்த டைம்ல வந்து நம்ம மசாலாஸ் எல்லாம் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு half tablespoon normal red chilli powder, ஒரு டேபிள் ஸ்பூன் தனியாத்தூள், ஹாஃப் டேபிள் ஸ்பூனோட கொஞ்சம் அதிகமாக கரம் மசாலா பவுடர், கொஞ்சம் சீரகத்தூள். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இன்னொன்று, எறா சமைக்கும் போது நம்ம தண்ணி எதுவும் ஆட் பண்ணக்கூடாது. எறாலேயே தண்ணி விட்டு வரும். ஸோ அந்த தண்ணியிலே வந்து நம்ம எறாவை நல்லா குக் பண்ணி எடுத்துக்கணும். சரிங்களா? இப்போ பார்த்தீங்களா, நான் மசாலா போட்ட உடனே தண்ணி விட்டு வந்திருக்கு எறால. ஸோ இந்த டைம்ல நம்ம என்ன பண்ணலாம், ஃப்ளேம் வந்து மீடியம் ஃப்ளேம்ல வச்சுட்டு மூடி போட்டு ஒரு 2 மினிட்ஸ், 2 மினிட்ல ஒரு 1 மினிட் மட்டும் விடலாம். ஓகே, இப்போ ஓப்பன் பண்ணி பார்த்துக்கலாம். கொஞ்சம் தண்ணி சுண்டி வந்திருக்கு. இந்த டைம்ல என்ன பண்ணுவோம், இந்த மாதிரி 2 பச்சை மிளகா ஆட் பண்ணிப்போம். எனக்கு பச்சை மிளகா சின்ன சின்ன துண்டா வெட்டி போடணும். பட் அவர் வீட்டில் அவருக்கு அது பிடிக்காது, அதனால நீட்டு வாக்காக வெட்டி போட்டாச்சு.
அது ஏன்னா அந்த பச்சை மிளகா கிள்ளி போட்டால் அந்த பச்சை மிளகா பிசைஞ்சு சாப்பிடும்போது நல்லாயிருக்கும். நீட்டாக போட்டால் அது உள்ளேருந்து ஒரு தண்ணி விடும் பார்த்தியா? ஆ
பட் அந்த இது போடுறது தான் நிறைய ஃப்ளேவர் தரும்.
இல்லை, இந்த பச்சை மிளகா சாப்பிடும்போது நல்லாயிருக்கும்.
நீங்க பாருங்க, அந்த எறா நல்லா சுண்டி வந்திருக்கு பாருங்க, அப்படியே சுண்டிட்டு இருக்கு. சரி, இப்போ வந்து என்ன பண்ணுவோம், கொஞ்சம் ஹை ஃப்ளேம்ல வச்சுக்கலாம். எண்ணெயும் பிரிஞ்சு வருது, உப்பும் கரெக்டா இருக்கு. ஓகே, இப்போ எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு. இந்த டைம்ல வந்து நம்ம கொத்தமல்லி இருக்கு இல்லையா, அது வந்து சின்ன சின்ன பீசஸா கட் பண்ணி அதுவும் சேர்த்துக்கலாம். இப்போ இதை நல்லா இப்படி பெரட்டி எடுத்துக்கணும், வதக்கிக்கணும். சரிங்களா? வதக்கிட்டு அப்ப தெரியுதா, தண்ணி நல்லா வந்து அந்த எறா அந்த தண்ணியிலேயே நல்லா குக்காய் வந்திருக்கு. ரொம்ப நேரம் எறா போட்டு கிண்டிட்டு இருக்க கூடாது. கரெக்டா 4 மினிட்ஸ்ல முடிஞ்சிடும். சரிங்களா? ஆல்ரெடியே எனக்கு 3 மினிட்ஸ் ஆயாச்சு. இப்போ அவ்வளோதான், முடிஞ்சது. இப்போ வந்து ஆஃப் பண்ணிட்டு நம்ம பார்க்கலாம்.
முடிஞ்ச ஆஷா?
முடிஞ்சது.
விடுதலை விடுதலை விடுதலை.
இப்படி வச்சு ப்ரெஸ் பண்ணா அது ஈஸியாக உடஞ்சிடும். தெரியுதா உங்களுக்கு? அப்போ மோஸ்ட்லி எறா வந்து குக் ஆயிடுச்சு.